Hello guys, இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட்டாக சோஷியல் மீடியாவில் வந்து நம்ம கார்த்திக் ப்ரோ அவர்கள் ஷேர் பண்ணியிருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேட்டஸ்ட்டாக நம்ம கார்த்திக் ப்ரோ விகடன் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான அவார்டு வாங்கியிருந்தார். பெஸ்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் ஆக்டர் பெஸ்ட் ஹீரோ அப்படின்ட்டு வாங்கியிருந்தாங்க. இந்த ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க, நிறைய பேர் அவார்டு வாங்கினாங்க. அதுலேயும் நம்ம கார்த்திக் ப்ரோவும் ஒருத்தர். ஸோ அதில் நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம கார்த்திக் ப்ரோ கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு கொஷின் வந்து நான் அவர் வந்து ஒன்று ஆன்சர் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டதுக்கு கார்த்திக் ப்ரோ வந்து நோ மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டாரு. என் லைஃப்பில் இனிமேல் மேரேஜுக்கு இடமே கிடையாதுன்ற மாதிரியே அவர் பட்டுன்னு சொல்லிட்டாரு. எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகிடுச்சு. இப்படி தெளிவாக இருக்கிறதுனால தான் நீங்கள் இந்த லெவலில் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள எல்லாருமே பாராட்டினாங்க. ஏன்னா அவர் வந்து அவருடைய மேரேஜ் லைஃப்பை வந்துட்டு ஒரு தடவை அவங்களுடைய மேரேஜ் லைஃப்பில் அவங்க மேரேஜ் செட் ஆகலை, ஸோ நமக்கு மேரேஜ் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருக்கு மனசுக்குள்ளே முடிவு பண்ணிட்டாரு. அதனால் நம்ம வந்து முன்னேறி போகணும் மேலும் மேலும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் மேரேஜுன்னு ஒன்று இருக்கவே கூடாதுன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டார் போல இருக்குது. பட் நம்ம ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம், கார்த்திக் ப்ரோ அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டால் ரொம்பவே நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஆனால் கார்த்திக் ப்ரோ அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்த ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, மேரேஜ் இனிமேல் பண்ணிக்க மாட்டேன்ற மாதிரி. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் ப்ரோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ப்ரோ வந்து ஸ்ருதி அவங்களுடைய ஃப்ரெண்டு, அதாவது ஆப்போசிட் ரசிகையில் ரெண்டு பேரும் ஹீரோயின் ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்ததுக்கப்புறம் இப்போது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப வருஷங்கள் கழித்து இவங்க லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம ஸ்ருதி அவங்க கூட கார்த்திக் ப்ரோட கார்த்திகை தீபம் சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துக்கிட்ட பிக்சரை சோஷியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. அதை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த ஒரு குட்டி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.